கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலன் பவுலோஸ் எபேசியருக்கு நிரூபம் எழுதும் பொழுது 6வது அதிகாரம் அதன் 17வது வார்த்தையில் எப்படி எழுதியிருக்கிறார்? இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று எழுதியிருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தலைச்சீரா என்று சொல்லுகிறது தலைக்கு பாதுகாவலாக வைக்கிறது ஒன்றாகும். கர்த்தருடைய ஆவிக்குரிய படையாளிகளான நாம் நம்முடைய எந்த சூழ்நிலையிலேயும் மனதினாலும் இருதயத்தினாலும் கர்த்தரை நாம் நம்புகிறவர்களாகவும் அவரை ஏற்றுக்கொள்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். இப்போ ரட்சிக்கப்பட்ட நமக்கு ஒவ்வொருவருக்கும் ரட்சிப்பின் அந்த ஒரு நேரத்திலே கர்த்தர் நமக்கு பாதுகாவலாய் தலை சீராவாக நமக்கு இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இந்த வாழ்க்கையிலே நாம் தேவனுடைய ராஜ்யத்திலே போக வேண்டும் என்றாலும், பிற்காலத்தில் நாம் தேவனோடு கூட நாம் இருக்க வேண்டுமானாலும், கர்த்தருடைய அந்த ரட்சிப்பு என்ற அந்த தலைச்சீரா நமக்கு தேவைப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. அப்போ கர்த்தர் இயேசுவை நாம் தன்னுடைய மக்களுக்கு ரட்சிப்பு வருகிறது என்பதை நாம் விசுவசித்து அவரை தரித்து கொள்ளும் பொழுது அது தலைச்சீராவாக மாறுகிறது. அதனால் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்தில் வாழும்போது நமக்கு எதிராக வருகிற பாவ சிந்தைகள் அல்லைன்னா பாவ போராட்டங்கள், மற்ற பல இழப்புகள், வேதனைகள், எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஆண்டவரை நாம் தரித்து கொள்ளுகிறவர்களாக, எப்பொழுதும் நினைத்து கொள்ளுகிறவர்களாக வாழ வேண்டும். அப்பொழுது அந்த தலைச்சீரா என்ற அந்த ஒரு பாதுகாவல் நமக்கு கிடைக்கிறது. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் நல்ல தகப்பனே, மாறிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எப்பொழுதும் இருதயத்திலும் மனதிலும் உம்மை நினைத்து எந்த சூழ்நிலையிலையும் எங்களை ரட்சிக்க நீர் வல்லவர் என்று அறிந்து அந்த ரட்சிப்பின் தலைச்சீராவை நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாய் இந்த உலக ஓட்டத்தை முடிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை அருள வேண்டும் என ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.